புதிய அரசியலமைப்பு மூலம் இனப்பிரச்சினைக்கு தீர்வு வழங்கப்படும். வடக்கில் மாவீரர் துயிலும் இல்லங்கள் இம்மாத இறுதிக்குள் விடுவிக்கப்படலாம், அமைச்சர் சந்திரசேகர் நம்பிக்கை என்பதாக இந்த செய்தியை நாங்கள் காண்கிறோம். வடக்கில் பாதுகாப்பு தரப்பினரின் கட்டுப்பாட்டுக்குள் காணப்படுகின்ற சில மாவீரர் துயிலும் இல்லங்களை இம்மாத இறுதிக்குள் விடுவிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாக யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகர் இவ்வாறு கூறியிருக்கிறார். எமது அரசாங்கம் நாட்டில் புரையோடி போயுள்ள இனப்பிரச்சினைக்கான தீர்வை காண்பதற்காக புதிய அரசியலமைப்பு தொடர்பில் கவனம் செலுத்தி வருகிறது என்றும் அவர் கூறியிருக்கிறார். வடக்கில் பாதுகாப்பு தரப்பினரின் கட்டுப்பாட்டுக்குள் காணப்படுகின்ற சில மாவீரர் துயிலும் இல்லங்கள் மற்றும் இனப்பிரச்சினைக்கான தீர்வு புதிய அரசியலமைப்பு என்பன தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அவரால் இவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது. எனவே நாட்டை குட்டிச்சுவராக்கியவர்கள் பல்வேறு நிலைப்பாடுகளை கொண்டிருக்கிறார்கள் என்பதாகவும் அமைச்சர் இவ்வாறு கூறியிருக்கிறார். எனவே அவர்கள் ஆட்சியை கலைக்கப் போவதாக கூக்குரல் இடுகிறார்கள். நாட்டை எழுபது வருட காலத்துக்கு மேலாக சீரழித்த வரலாற்றை எமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மாற்றியமைத்து இனமத மக்கள் அனைத்து இன மக்களும் ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு தாய்நாட்டை கட்டியெழுப்பி வருகிறோம். கடந்த காலங்களில் குடும்பமாக நாட்டை சூறையாடியவர்கள் துரத்தப்பட்ட நிலையில் நேர்மையான ஒரு அரசியல் கலாச்சாரத்தை எமது அரசாங்கம் முன்னெடுத்து வருவதை சகித்துக் கொள்ள முடியாத கூட்டம் இனவாதத்தை தூண்ட முனைகிறது. எமது அரசாங்கம் tamil மக்கள் யுத்தத்தில் இருந்த மாவீரர்களை நினைவு கூறுவதற்கு எந்த தடையும் ஏற்படுத்தவில்லை. கடந்த காலங்களில் நினைவிடங்கள் உடைக்கப்பட்ட, கொடிகள் அறுத்தெறியப்பட்ட வரலாறுகளையும் மாற்றி பூர்ணமாக நினைவுகூரும் உரிமையை வழங்கியது எமது அரசாங்கமேயாகும். நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாதுகாப்பு தரப்பிடம் இருக்கின்ற துயிலும் இல்லங்களை விடுவிப்பதற்கான அறிவுறுத்தல்களை பாதுகாப்பு அமைச்சுக்கு ஏற்கனவே வழங்கியிருக்கிறார். அதன் அடிப்படையில் இம்மாத இறுதிக்குள் சில துயிலும் இல்லங்கள் விடுவிக்கப்படலாம் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதேபோல வடக்கில் காணி விடுவிப்புகள் திட்டமிட்டபடி படிப்படியாக இடம்பெறும். அதில் எவ்விதமான தயக்கமும் இல்லை. அண்மையில் வன்னி நிலப்பரப்பில் இராணுவத்திடமிருந்த ஒரு பகுதி காணி விற்கப்பட்ட நிலையில் அதனை உரியவர்களுக்கு வழங்குவதில் சிக்கல்நிலை ஏற்பட்டுள்ளதாக அறிகிறேன். எமது அரசாங்கம் நாட்டில் புரையோடி போயுள்ள இன பிரச்சினைக்கான தீர்வினை காண்பதற்காக புதிய அரசியலமைப்பு தொடர்பில் கவனம் செலுத்தி வருகிறது. அதை பொறுக்க முடியாத சிலர் தெற்கிலும் வடக்கிலும் இருக்கின்ற நிலையில் அவர்கள் ஏதாவது குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என நினைப்பில் இருக்கிறார்கள். அண்மையில் திருகோணமலையில் ஏற்படுத்தப்பட்ட குழப்பங்களுக்கு பின்னால் இனவாத சக்திகளின் செயற்பாடுகள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இவர்களின் நோக்கம் மக்களை வாழ வைப்பது அல்ல, தமது அரசியல் இருப்புகளை தக்க வைத்துக் கொண்டு நாட்டை சூறையாடுவதே இவர்களின் நோக்கம். இதனை நான் விலாவாரியாக கூற வேண்டிய தேவையில்லை. கடந்த காலங்களில் நாட்டை எப்படி ரணில் ராஜபக்சர்கள் சூறையாடினார்கள் என்பதை நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். ஆகவே எமது அரசாங்கத்தை வீழ்த்துவதாக கூறிக்கொண்டு இனங்களுக்கிடையில் முறுகலிடையே தோற்றுவிப்பதற்கு வங்குரோத் அரசியல்வாதிகள் பலவிதமான செயற்பாடுகளை செய்வார்கள். மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் என்பதாகவும் அமைச்சர் சந்திரசேகர் இவ்வாறு கோரிக்கை விடுத்திருக்கிறார். இதே நேரத்தில் யுத்தத்தில் உயிர்நீத்த தமது உறவுகளை மக்கள் இவ்வாறும் நினைவு கூறுகின்றனர். வடக்கில் இனிமையான துயரமான ஞாபகங்கள் உள்ளன என்கிறார் அமைச்சர் பிமல் என்பதாக இந்த செய்தி தரப்படுகிறது. நாட்டு மக்களை ஒன்றிணைக்கும் நல்லிணக்கத்துக்கான ஒரு சிறந்த பாலம் விளையாட்டாகும். எனவே யாழ்ப்பாணம் மற்றும் வடக்கு பகுதியை எடுத்துக்கொண்டால் இனிமையான ஞாபகங்களோடு மறக்க முடியாத துயரமான ஞாபகங்களும் இருக்கின்றன. குறிப்பாக மூன்று தசாப்த கால யுத்தத்தினால் வடபகுதியில் உள்ள பலர் கடுமையான துன்பங்களை எதிர்கொண்டார்கள். ஆகையால் இத்தனை துயரங்களை அனுபவித்திருக்கும் வடக்கு மக்களுடனான புதிய உறவுகளை கட்டி எழுப்பதற்கு விளையாட்டுத்துறை சிறந்த அடித்தளமாக அமையும் என்ற நம்பிக்கை உள்ளது என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவினால் இந்த கருத்து முன்வைக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் நிர்மாணிக்கப்படவுள்ள உள்ளக விளையாட்டரங்குக்கான அடிக்கல் நாட்டு விழாவில் நேற்று சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருந்த நிலையிலேயே அமைச்சர் இந்த கருத்துக்களை இவ்வாறு முன்வைத்திருக்கிறார். எனவே யாழ்ப்பாணத்தில் உள்ள அனைத்து விளையாட்டு வீர வீராங்கனைகளுக்காகவும் விளையாட்டு அமைச்சின் தலையீட்டுடன் யாழ்ப்பாணத்தில் புதிய உள்ளக விளையாட்டு அரங்கொன்றை நிர்மாணிப்பதற்கான நிதி ஒதுக்கீடு செய்ததை எண்ணி மகிழ்ச்சியாக உள்ளது. மழைக்காலங்களில் விளையாட்டு வீர வீராங்கனைகள் பயிற்சியில் ஈடுபடுவதற்கு ஏற்றவாறு உள்ளக விளையாட்டு அரங்கு யாழ்ப்பாணத்தில் இல்லை என்பது மாணவர்களின் பெற்றோருடன் கலந்துரையாடிய போது தெரிய வந்தது. ஆகையால் இத்தகைய அரங்கு இப்பகுதியில் உள்ள இளைய தலைமுறையினருக்கு மிகுந்த பயனளிக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. நாட்டு மக்களை ஒன்றிணைக்கும் நல்லிணக்கத்துக்கான ஒரு சிறந்த பாலமாக விளையாட்டு அமையும். யாழ்ப்பாணம் மற்றும் வடக்கு பகுதியை எடுத்துக்கொண்டால் இனிமையான ஞாபகங்களோடு மறக்க முடியாத துயரமான ஞாபகங்களும் உள்ளன. குறிப்பாக மூன்று தசாப்த கால யுத்தத்தால் வடபகுதியில் உள்ள பலர் கடுமையான துன்பங்களை எதிர்கொண்டார்கள். யுத்தத்தில் உயிர்நீத்த தமது உறவுகளை அம்மக்கள் இவ்வாறும் நினைவு கூறுகிறார்கள். ஆகையால் இத்தனை துயரங்களை அனுபவித்திருக்கும் வடக்கு மக்களுடனான புதிய உறவை கட்டியெழுப்பதற்கு விளையாட்டுத்துறை சிறந்த அடித்தளமாக அமையும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இன்று இலங்கை சர்வதேச கிரிக்கெட் அணிக்காக யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் விளையாட உள்ளார். விளையாட்டில் இனமத மொழி என பேதமில்லை, அனைவரும் சமம். போதைப்பொருள் பாவனை போன்ற தீய பழக்கங்களிலிருந்து மாணவர்களை வழிப்படுத்துவதற்கு ஒரு சிறந்த துறையாக விளையாட்டு காணப்படுகிறது. விளையாட்டுடன் சிறுவர்கள் மீது கல்வி செயற்பாடுகள் மீதும் ஆர்வத்துடன் செயற்படுவது அவசியம். அதிபர் மற்றும் ஆசிரியர்களின் பொறுப்பில் பாடசாலையில் கல்வி கற்கும் பதினான்கு தொடக்கம் பதினைந்து வயதுக்குட்பட்ட பல சிறுவர்கள் போதைப்பொருள் பாவனைக்கு பழக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கிறது. மாணவர்களை போதையிலிருந்து மீட்பதற்கான தீர்வை கண்டறிய கல்வி அமைச்சு விசேட ஆய்வொன்றை முன்னெடுத்திருந்தது. குறித்த ஆய்விலேயே விளையாட்டு மாணவர்களை அதிலிருந்து மீட்பதற்கான வழி என்பது கண்டறியப்பட்டிருக்கிறது என்பதாகவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்த கருத்தினை இவ்வாறு முன்வைத்து பேசியிருக்கிறார்.